நம்ம தோ தோட்டத்தோட சிறப்பம்சமே ஹோமியோபதி அல்லாத எந்த வகையான மருந்துகளோ உரங்களோ நம்ம பயன்படுத்துவதில்லை. நான் டாக்டர் ஹிதாயத்துல்லா. கடந்த முப்பது வருஷமாக நான் ஹோமியோபதி ஃபீல்டில் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். நான் ஒரு ஹோமியோ டாக்டர். நைன்டீன் நைன்டி டூவில் தான் என்னோடய கோர்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு. கோழிக்கோடு மெடிக்கல் காலேஜ்லேருந்து பிஹெச்எம்எஸ் பண்ணியிருந்தேன். நான் இப்போ இருக்கிறது வந்துட்டு அரிக்கோடு. நான் மணக்கல் ஆர்ச்சிட்டில் வந்துட்டு எல்லா வகையான பயிர்களும் எல்லா வகையான மரங்களும் வச்சுருக்கோம். அதோட மெயின் ரீசனே மணக்கல் அக்ரோ ஃபார்மாவோட உரங்கள், மருந்துகள் அதை வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு தான். அதை நம்ம வந்துட்டு ஒரு என்ன வகையான ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் மணக்கல் ஆர்ச்சிட் அப்படிங்கிற ஒரு தோட்டம் நமக்கு இருக்குது. கடந்த பத்து வருஷத்துக்கு மேலாக நம்ம தோட்டம் வந்துட்டு இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு மொத்தமாக இந்த பதினஞ்சு ஏக்கருமே காலி இடமா இருந்துச்சு. இதுக்கு வந்துட்டு நம்ம ஃப்ரூட் ஃப்ளேவர்னு ஒரு ம உரம் தான் நம்ம பயன்படுத்தினோம். இப்போ நல்ல விளைச்சல் காணப்படுகிறது. இந்த பட்டர் ஃப்ரூட் இந்த தோட்டத்தில் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. இது அதில் ஒரு மரம், வேறு வேறு சுற்றுமே நிறையா மரங்கள் இருக்கிறது. மணக்கல் அக்ரோ ஃபார்மாக்காக பன்னெண்டு டைப் ஆஃப் உரம் வந்துட்டு நம்ம வந்துட்டு தயாரிச்சிருக்கோம். மேக்ஸிமம் பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புள்ள ஒரு இடம் வந்துட்டு நம்மள்ட்ட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்கு மரம், தென்னை மரம், வாழை மரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பலா பலா மரம், பப்பாளி மரம், இது போன்ற அனைத்து வகையான மரங்களும் பயிர்களும் உள்ளன. அதே போல் ஃப்ரூட்ஸ், காய்கறிகள், மர வகைகள், எல்லா வகையான பயிர்களும் எல்லா வகையான மரங்களும் நம்ம தோட்டத்தில் இருக்குது. தேக்கு மரத்துக்கும் நம்ம மருந்து உபயோகப்படுத்தியிருக்கோம், நம்ம உரம் உபயோகப்படுத்தியிருக்கோம். நல்ல விளைச்சல் காணப்படுகிறது. கக்காடம் புயல் என்கிற இடத்தில் மணக்கல் ஆர்ச்சிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புள்ள ஒரு தோட்டத்தை நம்ம வந்துட்டு தயாரிச்சிருக்கோம், நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பயிர் வச்சதுலேருந்து இப்போ வர எல்லாமே என்னோட பார்வையில் தான் இருந்திருக்கு. இங்கே நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே ஹோமியோபதி உரங்களும் ஹோமியோபதி மருந்துகளும் மட்டுமே. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே ஹோமியோபதி தவிர எந்த ஒரு மருந்தோ உரமோ நம்ம பயன்படுத்தவில்லை. நம்ம இங்கே ரிசர்ச் நடந்த என்னென்னா, ஹோமியோபதி உரம் வச்சு நமக்கு எப்படி விளைச்சல் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நீண்ட கால ரிசர்ச்சே நடந்துச்சு.